எங்களின் உயிரோடும் உணர்வோடும் கலந்து வாழுகின்ற அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் 2ஆம் நாள் தேனி பங்களாமேடு என்னும் இடத்தில் தேவேந்திரகுல வேளாளர் எங்களை பட்டியல் பிரிவிலிருந்து வெளியேற்ற வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி மாபெரும் பொதுக்கூட்டம் நடக்கவிருக்கிறது. அதற்கு அடுத்த நாள் 3ஆம் தேதி அதே தேனியில் நம்முடைய வீர பெரும்பாட்டன் தீரன் சின்னமலை அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகிற நிகழ்வும், அதே நேரத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய உழவர் பாசறை நடத்துகிற மலை ஏறி மாடு மேய்க்கும் போராட்டம். மதுரையில் நடந்த ஆடு மாடுகளின் மாநாட்டில் நாம் அறிவித்ததுபடியே தடையை தகர்த்து மாடுகளை நாமே மலை மேல் ஏற்றி மேய்க்கிற போராட்டம். அந்த போராட்டம் ஞாயிற்றுக்கிழமை காலை சரியாக 10 மணிக்கு 3/8/2025 நடக்க இருக்கிறது. இடம் அடவுப்பாறை, முந்தல், தேனி மாவட்டம். மான தமிழ் மக்கள் அனைவரும் மறக்காமல் பங்கேற்க வேண்டும் என்று அன்போடு அழைக்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.